என்ன மாப்பிள்ள இவ்வளவு சோகமாகற? மரத்தை சாய்க்கிறதுக்கு பாக்குறியா என்ன?
அது ஏன்டா கேக்குற, வயிறு எரியுதுடா.
மாப்பிள்ள வயிறு எரிஞ்சா தண்ணி ஊத்தி அமைக்கணும்டா மாப்பிள்ள.
கொழுப்ப கிலோ கணக்கு வச்சு தெரிஞ்சுன்னுடா உங்க அப்பன மாதிரியா.
நான் வச்சுன்னு இல்ல மாப்பிள்ள, நீ தான் வச்சுன்னுக்குற.
அட ஊர்ல ஒரு பொண்ணு கூட மாட்ட மாட்டேடா.
மாட்ட மாட்டேன்டா. நீ கம்பெனி பக்கமா காலேஜ் பக்கமா போக வேண்டியது தானே, எல்லா பொண்ணுங்களும் உன் மேல வந்து உழுவுமே.
உண்மையாவா சொல்ற மாப்பிள?
உண்மையா இருந்தா உலகம் அழிஞ்சிருமே. ஆமா மாப்பிள்ள, உண்மையா தான் சொல்றேன்.
மாப்பிள இப்ப போனா கரெக்டா இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ல நிறைய பொண்ணுங்க இருக்கு மாப்பிள.
இருக்கும் தான். எப்படி போறது?
நந்துதான்.
நடந்து போனா ஒன்னே செட் ஆகாது. ஒண்ணு பைக்ல போனோம், அதுவும் இல்ல. இல்லைன்னா கார்ல போலான்னு பார்த்தா நம்ம வசதி இல்ல.
ஆட்டோ ஆட்டோ என்னப்பா தம்பி எங்க போனா? வாங்க ஏறுங்க.
என்னடா நினைச்சு கூட பாக்கல, ஆட்டோ வந்துச்சா?
ஆட்டோ வந்துச்சு, காசு
காசு வேற கேட்பாங்களா? ஏன்னா ஃப்ரீயா கூட்டின்னு போக மாட்டீங்களா?
கூட்டின்னு போவோம்பா, கர்ப்பிணிக்கு மட்டும்தான் இலவசம்.
ஓ அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. டேய் மாப்பிள்ள வாடா.
எங்க போறானுங்க?
அஞ்சு நிமிஷம் கழிச்சு.
மாப்பிள்ள என்னடா இப்படி பண்ணிட்ட?
கம்முனு வா. வாமா, இதோ பக்கத்துல ஆட்டோ இருக்குது, போயிடலாம். தம்பி ஆட்டோவை எடுப்பா, என் சம்சாரத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோம்.
இப்ப ரெண்டு பேரும் உங்களை மாதிரியே போனாங்க, ஆனா இது பொண்ணா இருக்குதே.
ஏன்பா அவங்க என் பசங்க தான்ப்பா. நீங்க கர்ப்பிணிக்கு இலவசம்னு சொன்னீங்களாமே, அதான் அமுச்சு விட்டாங்க.
என்னது இது, காலையிலே ஓசி சவாரியா இருக்குது. சரி சரி ஏறுங்க.
ஏறுமா, பார்த்து ஏறு.
இது கொஞ்சம் இடியுதா.
ஏண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடி.
என்ன அது என் பையன் மாதிரி இருக்குதே?
உள்ள கொஞ்சம் நவுந்து உட்காரு, அப்பதான் நான் உட்கார முடியும்.
டேய் என்னடா இதெல்லாம்?
ஏங்க என்னங்க கத்துறீங்க? அவங்க கர்ப்பிணியா இருக்காங்க.
கர்ப்பிணி இருக்கிறாங்களா? டேய் எனக்கு தெரியாம எப்படா கல்யாணம் பண்ண?
அது வந்துப்பா.
என்ன வந்துப்பா போய்ப்பா. டேய் இது என்னடா மூஞ்சியா? இது எங்கடா புடிச்ச? ஐயா இது மருமகளா ஒத்துக்க முடியாது.
மானத்தை வாங்குறேனே இந்த ஆள் வேற. மாமா.
அடங்கொய்யால தொன்ன நீயடா?
மாப்பிள்ள வந்துரு, ஓடிடலாம்.
டேய்.
ஏய் ஆம்பளடா நீ. டேய் டேய் டேய்.